ஜப்பான் நாட்டில் கடந்த சில நாட்களாக அரிய வகை நோயொன்று பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எஸ்டிஎஸ்எஸ் எனப்படும் ஸ்ட்ரெப்டோகால்ஸ் டாக்ஸி ஷாக் சிண்ட்ரோம் என்ற அரிய வகை நோய் பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் குறித்த நோயினால் முப்பது வீதமானோர் உயிரிழப்பதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோயினால் இதுவரை தொள்ளாயிரத்து எழுபத்தேழு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பள்ளத்திற்கு லால் என இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் பெயரிட்டுள்ளது. இந்திய இயற்பியலாளரான தேவேந்திரலாலை கௌரவிக்கும் வகையில் குறித்த பள்ளத்திற்கு லால் என பெயரிடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இயற்பியலாளர் தேவேந்திரலால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானியாவார். இவர் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தை நிறுவிய முன்னோடிகளில் ஒருவர் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.